ஐயா ஐயா ஓப்பனா சொல்ல ஐயா. ஆமா, நான் ஒரு கட்சி தலைவன், கூட்டணி வச்சிருக்கேன். அந்த கட்சி தலைவனை போய் பார்க்கறதுல என்ன தவறுன்னு கேட்கலாமே. உனக்கு அந்த திராணி இல்லையே. இன்றைக்கு நீயே கூனி குறுகி போகிற அளவிற்கு இன்றைக்கு உன்னுடைய நடவடிக்கைகள். பழனிசாமி அண்ணன் பழனிசாமி அவர்களை மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்களுடைய அரசியல் உயர்வுக்காக அந்த மனிதர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார். மண்புழு மாதிரி போய் வாங்கினையா அந்த அம்மாவையும் முதுகுல குத்தணும். இதுதானே வரலாறு. ஆகையினால சொல்றேன் ஐயா, amit shah அவர்களை அடுத்த டார்கெட் நீங்க தான்.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த மண்ணிலே இருந்து பிறந்த ஒரு தீய சக்தி என்று சொல்லுவேன். தமிழன் இவ்வளவு அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறான். பதவி அதிகாரத்திற்காக தன் பெண்டு தன் குடும்பம் என்று தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் இந்த மண்ணை சார்ந்த பழனிசாமி இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறாரே, வெட்கமாக இல்லை? நீ வெட்கப்படுகிற காரணத்தினாலே தான் மூஞ்சியும் தலையும் முக்காடு போட்டுக் கொண்டு வருவதை இன்றைக்கு படத்திலே பார்த்தோம். உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உன் முகத்தை வெளியே காண்பிக்க முடியவில்லை. நண்பர்களே, ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியில இருக்கிற மத்திய அமைச்சரை பார்க்க போகிறார் என்று சொன்னால் திருட்டுத்தனமாக போய் பார்ப்பதா? வெளிப்படையாக போய் பார்க்கலாம். ஐயா ஐயா ஓப்பனா சொல்ல ஐயா. ஆமா, நான் ஒரு கட்சி தலைவன், கூட்டணி வச்சிருக்கேன். அந்த கட்சி தலைவனை போய் பார்க்கறதுல என்ன தவறுன்னு கேட்கலாமே. உனக்கு அந்த திராணி இல்லையே. இன்றைக்கு நீயே கூனி குறுகி போகிற அளவிற்கு இன்றைக்கு உன்னுடைய நடவடிக்கைகள். துரோகத்தை மட்டுமே தானே வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் இவர். அங்கே இருக்கிற amit shah வுக்கு அவரை பற்றி தெரியாது, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியாது, அண்ணாமலைக்கு அவரை பற்றி தெரியாது, ஏன் நயினார் நாகேந்திரன் கூட கொஞ்சம் தான் தெரியும். எங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே தெரியும்னா நாங்க மேதாவிகள் இல்லை, உன்னை பத்தி எல்லாமே தெரியும். எப்படி ஆரம்பிச்ச? ஆரம்பிக்கட்டுமா? சிலுவம்பாளையத்தில் நடந்த கொலை வழக்குல இருந்து ஆரம்பிக்கட்டுமா?
அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நம்மோடு அமைச்சராக இருக்கிற அருமை அண்ணன் மாண்புமிகு முத்துசாமி அவர்களுக்கு தெரியும். குத்துனீங்க முதல்ல ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவருடைய வரலாறு ஐயா, தமிழ்நாட்டில் வேற யாருக்கும் இந்த வரலாறு இருக்காது, நல்லா கேட்டுக்கோ. பெருந்தலைவர் காமராஜ் இருந்தார், வேற இங்கே பெருந்தகை அண்ணா இருந்தாங்க, தலைவர் கலைஞர் இருந்தார், என் அம்மையார் இருந்தாங்க, ஐயா எம்ஜிஆர் கூட இருந்தார் ஐயா. ஆனா உன்னுடைய வரலாறு யாருக்குமே கிடையாது. ஒரு கொலை அரைக்கொலை இல்ல, ரெண்டு கொலை. குற்றம் சாட்டப்பட்டீர்கள் என்றுதான் நான் சொல்ல வரேன். No man is guilty unless the guilt is proved. Your guilt may not be proved, but you have a guilt inside. முத்துசாமியை கேளுங்கள் தெரியும். அவரை முதுகுல குத்துனீங்க. அடுத்து உனக்கு ஒருத்தர் சீட்டு கொடுத்தாரு, அர்ஜுனன் இந்த எடப்பாடி இந்த சீட்ல. நாங்க இந்த தொகுதிக்கு யார் தெரியுமா அவருக்கு சீட்டு கொடுத்தது? அதிமுகவில் அர்ஜுனன் தான் மாவட்ட செயலாளர், அவர் தான் சீட்டு கொடுத்தார். அவர் இப்போ கட்சி விட்டு எடுத்து விட்டார். ஆனா பழனிசாமி அவர் கட்சி விட்டு எடுத்து விட்டார். அடுத்து யார் தெரியுமா? இந்த படுபாவி selvaganapathy தான் ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்கி விட்டார். என்னையும் முதுகுல குத்துனார். இன்னைக்கு ஒருத்தர் டெல்லிக்கும் கோபிச்செட்டிப்பாளைக்கும் ஓடி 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 வந்துகிட்டு இருக்காரு. பழனிசாமி அண்ணன் பழனிசாமி அவர்களை மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்களுடைய அரசியல் உயர்வுக்காக அந்த மனிதர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார். நீ வெளியிலே ஒப்புக்கொள்ள வேண்டாம், ஆனால் உன் மனசாட்சி கேட்க வேண்டும். அரசியலிலே இதே பழனிசாமி செங்கோட்டையன் இல்லை என்று சொன்னால் பழனிசாமி இல்லை. புடம் போட்டு புடம் போட்டு வளர்த்தார். இன்னைக்கு எப்படி அவர் முதல்ல குத்துறாருன்னு பாக்குறீங்கல்ல. ஓபிஎஸ் இவரை நம்பி வந்தாரு, அவரையும் முடிச்சு விட்டார். எல்லாம் போட்டியான். உனக்கு ஒரு முதலமைச்சர் பதவியே கொடுத்தாரியா ஒரு அம்மா. ஊர்ந்து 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 போய் வாங்கினையா, மண்புழு மாதிரி போய் வாங்கினையா, அந்த அம்மாவையும் முதல்ல குத்துனார். இதுதானே வரலாறு. அதனால சொல்றேன் ஐயா amit shah அவர்களை அடுத்த டார்கெட் நீங்க தான், அடுத்த டார்கெட் நீங்க தான். பாத்துங்க, யாரு கூட டீல் பண்றதுங்கிறத இந்த வரலாறுலாம் பார்த்து நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்த டார்கெட் அவர் தான். ஏன்னா நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய துரோகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனத்திற்கு இருக்கிற துரோகம், தமிழ் இனத்திற்கு இணைந்திருக்கிற துரோகம் தான் இன்றைக்கு அவர் வைத்திருக்கிற கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த மண்ணையும் மானத்தையும் இனத்தையும் இன்றைக்கு அழிக்கிற கூட்டத்தோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் நல்ல தீர்ப்பு கொடுங்கள் என்று சொல்லி.
Music.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.